ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் தோழர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
SIR தொடர்பாக, பீகார்ல நடந்த அந்த SIR தொடர்பாக கடந்த மூன்று மாதங்களாக நிறைய விவாதங்கள் தேசிய அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் நடந்தது. இப்போ சமீபத்துல இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து SIR வந்து நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டுல வந்து இந்த SIR வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு பேர் ஆபத்து அப்படின்ற மாதிரியான அவங்க அறிக்கைகளை பார்க்க முடியுது. பீகார்ல நடந்த அந்த SIR மாதிரியே தமிழ்நாட்டிலையுமே ஒரு மேசிவான அந்த டெலிஷன் இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணுமா?
வேற எதுக்கு பண்றாங்க அப்படிங்கறதான் என் கேள்வி. அதாவது நீதிமன்றத்திலே வச்சாங்க அவங்க. யோகேந்திர யாதவ் கூட ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஆர்டிகல் எழுதினார். யோசிச்சு பாருங்க, அறுபத்தஞ்சு லட்சத்தை நீக்கிறோன்னு சொல்ற ஒரு SIRல ஒரு பத்து பேரை கூட சேர்த்தல. ஏங்க அறுபத்தஞ்சு லட்சம் எங்க இருக்குது? அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்சம் பேரை நீங்க சேர்த்துருக்கணுமா இல்லையா? இன்டென்சிவ் ரிவிஷன் இது. அப்போ அது எதுவுமே நடக்கலைன்னா இது இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது, இது intensive S I D, special intensive deletion தான் இது. அப்போ அதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியல் தாட்டாக பார்க்குறோம். இன்னொன்று, தொடர்ச்சியாகவே ரெண்டாயிரம் நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் என்ன சொல்லுதுன்னா, election commission does not have the authority or responsibility to look into your citizenship. தேர்தல் ஆணையத்திற்கு உங்கள் குடியுரிமையை சரிபார்க்கும் உரிமையும் கிடையாது, கடமையும் கிடையாது.
அதாவது நான் இந்தியனா அப்படின்றது வந்து தேர்தல் ஆணையம் வந்து முடிவு செய்ய முடியாது.
தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய முடியாது. முடிவு செய்ய முடியாதுன்னு கிடையாதுங்க. அசாமியன்ற கேஸ்ல நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு அந்த சந்தேகம் வர்றதுக்கே உரிமை கிடையாதுங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? வாக்காளர் அட்டையில அட்டையை கொடுக்கறது, தேர்தலை முறைப்படி நடக்கிறது, தேர்தலில் நீங்க நாலு இடத்துல ஓட்டு போடாமல் இருக்குன்னு பாத்துக்கிறது, இவ்வளவுதான் தேர்தல் ஆணையத்தோட வேலை. நீங்க பல லட்சம் பேர் பாகிஸ்தான்ல இருந்து வந்து ஓட்டு போடுறீங்க, பங்களாதேஷ்ல இருந்து ஓட்டு போடுறீங்கன்னு சிந்திக்கவே தேர்தல் ஆணையத்துக்கு வரையறையே கிடையாது. இது அவுட் ஆஃப் their scope. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபாரினர்ஸ் ட்ரிபியூனல் இருக்கு, வெளிநாட்டவர்கள் தீர்ப்பாயம். இப்போ அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க புலம்பெயர்ந்தவர்கள் வர பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற ஒரு தீர்ப்பாயம் இருக்கு. அந்த தீர்ப்பாயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, சார் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பத்து லட்சம் பேர் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறாங்க, இவங்க யார்கிட்டையும் டாக்குமெண்ட்ஸ் கிடையாது, நீங்கள் வந்து இதை கவனிங்க அப்படின்னு சொன்னா, நான் ஸ்ரீலங்கான்ற தமிழ்நாடுனால சொல்கிறேன், அவர்கள் மீது சந்தேகம் எழுப்பணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ பஞ்சாப்னா பாகிஸ்தான், வெஸ்ட் பெங்கால்னா பங்களாதேஷ்னு இந்த ட்ரிபியூனல் வந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் அமைச்சுன்னா அதன் அடிப்படையில் நீங்கள் இதற்கான சந்தேகத்தை எழுப்பலாம், அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கான ஏதோ ஒரு முறையை நீங்கள் வந்து அமல்படுத்தலாம். ஒழிய இந்த முகாந்திரங்கள் எதுவுமே இல்லாம தேசம் முழுக்க போலி வாக்காளர்கள் தான் போடுறாங்க அப்படிங்கிற முன்முடிவோடு நீங்க ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, அப்படி போலி வாக்காளர்கள் தான் எல்லா மாநிலங்கள்லையும் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது உங்கள் அரசின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்குவது. எப்படி பாஜக அரசாங்கம் ஒன்றியத்தில் இருக்கும், போலி வாக்காளர்கள் வாக்கு போட்டு தானே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க ஆட்சியை கலைச்சிருங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி SIR வைக்க வைப்போம் அப்படின்னா ஓகேவா? நான் இதை வந்து ஒரு ஹைப்பத்தட்டிக்கலா சொல்றேன், ஒரு கற்பனை உலகமாக சொல்றேன், இது நடக்காது.
ஆனா இந்த பீகார்லயுமே அறுபத்தஞ்சு லட்சம் பேருமே போலி வாக்காளர்கள்னு சொல்லல, அதுலயும் சப் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமா, அது வந்து அதுவுமே எவிடன்ஸ் கிடையாது, ஊகம். பதினெட்டு லட்சம் பேர் செத்துருக்கலாம், பத்து லட்சம் பேர் வந்து வேற வேற மாநிலங்கள்ல வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாக அங்கங்க வா வாக்கு வச்சிருக்கலாம். முதல்ல அந்த அறுபத்தஞ்சு லட்சம் இருக்கும் இல்லையா, அதையே அங்க இருக்கிற எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்கன்னா அது அறுபத்தஞ்சு லட்சம் மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறது அவங்க ஏழு கோடியே எண்பத்தொன்பது லட்சம் பேரோட ஆரம்பிச்சாங்க. ஆனா நீங்க டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் வச்சுட்டு கால்குலேட் பண்ணீங்கன்னா ஏறத்தாழ எட்டு கோடியே இருபது லட்சம் வாக்காளர்கள் அங்க இருந்திருக்கணும். நீங்க ஆரம்பிக்கும் போதே ஒரு முப்பத்தோரு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டு தான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப அது ஏறக்குறைய ஒரு கோடி பேரை நீங்க வந்து நீக்கிறதுக்கான வேலையா இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் எலெக்ஷன் முன்னாடி பண்றீங்க? பீகார் கடைசியா சட்டமன்ற எலெக்ஷன் முடிஞ்சு நாலரை வருஷம் ஆச்சுல்ல, அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இப்ப இந்த கடைசி நேரத்துல இப்பயும் பாருங்க, தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற மாநிலங்களும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போற சட்டமன்ற தேர்தல்களை ஒட்டி செய்வதற்கான காரணம் என்ன?
இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கு இல்லையா டைம்.
ஐந்து மாதங்கள் இருக்குது, இன்னும் அவங்க டேட் ரிலீஸ் பண்ணலையா, எப்ப பண்ண போறாங்கன்றது டேட் ரிலீஸ் பண்ணல. இந்த ஐந்து மாத காலம் அப்படிங்கிறது இந்திய மக்களின் வாழ்வில் மிக குறைவான காலம். நீங்க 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 சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டை, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டை நீங்க போயிட்டு டப்புன்னு வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல வாங்கிட முடியுமா? இந்த பீகார்ல பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் ஜூன் மாசத்துல அறிவிச்சிருக்கிறாங்க, ஜூலை மாசம் வரைக்கும் போகுது, நீங்க வந்து ஜூன் இருபத்தஞ்சு ஆரம்பிக்க போது எப்போ சர்க்குலர் விடுறீங்க? ஜூன் இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் விடுறீங்க, நாளைக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்றீங்க. சொல்லிட்டு ஜூன் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுலேருந்து ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ளன்னு வைக்கிறீங்க. அதை அப்புறம் நீதிமன்றம் வந்து தலையிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுது, ஒரு மாசம் தான் டைம் தரீங்க. இந்த ஒரு மாசம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பீகாரிலிருந்து தான் அதிக புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளியே போறாங்க. இது அக்ரிகல்ச்சரல் லேபரர்ஸ், வேளாண் தொழிலாளர்கள் வெளியே போகும் காலம். பல லட்சம் பேர் பஞ்சாப்ல போய் மகாராஷ்டிரால போய் விவசாயம் பார்க்குறாங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் எப்படி முப்பது நாளைக்குள்ள அவங்க திரும்பி வருவாங்க? முப்பது நாளைக்குள்ள அவங்க திரும்பி வர முடியாது. சரி, திரும்பி வந்து அவங்க ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்போ இப்படின்னு இவங்க சொன்னா அவங்க எத்தனை நாள் இன்னும் அங்கேயே இருப்பாங்க? ஒரு பதினஞ்சு நாள் அங்கேயே இருப்பாங்களா? அப்போ அவங்க வேலை என்ன ஆகுது, வாழ்வாதாரம் என்ன ஆகுது, அவங்க குடும்பம் என்ன ஆகுது? இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோனில் எல்லாத்தையும் வச்சுட்டோம். ஏங்க, ஸ்மார்ட் ஃபோனில் பதினோரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது, அந்த அப்லோடு போனதுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட் ஃபார்மை வாங்குறது, இதெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் அவங்க கல்வியும் தொழில்நுட்பமும் கொடுத்துருந்தா அவங்க ஏங்க புலம்பெயர்ந்து இந்த மாதிரி வந்து அடிமாட்டு கூலிக்கு வேலை பார்க்க போகிறாங்க? அப்போ பீகார்லேயும் இவ்வளோ பிரச்சனை இருந்தது அப்படின்ன போது நீங்கள் இன்னும் தேசம் முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான வேற வேற விதமான உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல தமிழ்நாட்டுல அந்த பாதிப்பு வரும்னு நீங்க சொல்றீங்களா பீகார் மாதிரியே?
இது நம்ம வந்து
ஏன்னா அங்க பொருளாதார சூழலும் நம்ம பொருளாதார சூழலும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அதான் அதான் எல்லா இடத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ் வந்து தாக்கம் இருக்குன்றதான் நான் இதுல சொல்றேன். அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருக்கும். இது வாக்கு மூலமா தமிழ்நாட்டுல என்ன ஆபத்து காத்திருக்குன்ற வாக்கு மூலமா நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, டேய் நீங்க ஒரு பூத்துக்கு அந்த இந்த மீட்டிங்ல சொல்றாரு, அவங்க கட்சி கூட்ட மீட்டிங்ல, தம்பி தங்கிங்களா நீங்க வந்து ஒரு பூத்துக்கு முப்பத்தி ஏழு பேர் வந்து வாக்கு வாங்கிட்டு வந்துருங்க, நம்ம தான்டா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு அவர். ஒரு பூத்துக்கு முப்பத்தேழு பேர் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து பூத் லெவலில் பார்த்தீங்கன்னா பெரிய நம்பரே கிடையாது. நீங்க அதை கால்குலேட் பண்ணி இங்க இருக்கிற அறுபத்தெட்டாயிரம் பூத் அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய நம்பர். ஆனா பூத்துக்கு முப்பத்தேழு டார்கெட்னு வச்சீங்கன்னா ஒரு பூத் கமிட்டி வந்து ஐம்பது கூட ரீச் பண்ணுவாங்க, அறுபது ரீச் பண்ணுவாங்க. ஒரு பூத் கமிட்டியில் ரெண்டு கூட இருக்கலாம். ஆன் அண்ட் ஆவரேஜ் அவங்க வந்து ஒரு பூத்தில் இருபது பேர் இருந்தாலே, ஒரு எக்ஸ்ட்ரா இருபது பேர் இருந்தாலே எவ்வளவு பெரிய தாக்கத்தை அவங்க ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்ப அப்படி இருக்கும்போது இது அடிஷன் மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லையா? முப்பத்தேழு பேர் ஆதரவா வராங்க, அதுல ஒரு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா அந்த பர்சன்டேஜை ஆதரவா இல்லாதவங்களை டெலிட் பண்ணி வரலாம் இல்லையா?
அப்போ டெலீட் பண்ணுவாங்க தமிழ்நாட்டுல.
டெலிட் கண்டிப்பா. வேற அதான் சொல்றேன், SIRங்கிறது அடிஷனு கிடையாது, it is solely for deletion. இன்னைக்கு அதிமுக ஆதரவு கொடுத்துருக்கிறது கூட ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க இத்தனாயிரம் பேரை டெலிட் பண்ணணும்னு ஃபார்ம் கொடுத்தோம், இத்தனாயிரம் பேரோட பிரசன்ஸ் வந்து இருக்கக்கூடாத வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு கொடுத்தோம், டெலிஷனுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது SIR மட்டும் கிடையாது. இவர்கள் கடந்த ஏழு எட்டு வருடங்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உங்களுக்கு வந்து அந்த ஆலண்டுங்கிற கர்நாடகா தொகுதியில வந்து உங்களுக்கு வெளிப்பட்டுச்சு. ஆறாயிரம் வாக்காளர்களை வந்து போலியாக டெலிட் பண்ணியிருக்காங்க. ஒரு எண்பது ரூபா கொடுத்து அங்கே எஸ்ஐடி விசாரணை வெளியே வந்துருச்சு. ஒரு தலைக்கு எண்பது ரூபா கொடுத்து, இப்போ நான் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருப்பேன், உங்கள் வீட்டில் வந்து ஒரு தாத்தா இருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியும், அவரோட வாக்காளர் இது போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை பெருசாக கண்டுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நான் என்ன பண்ணுறதுன்னா எண்பது ரூபாய் ஒரு தட்டை வாங்கிட்டு பாஜக காரட்டை வாங்கிட்டு அவரோட டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி அவரோட வாக்காளர் டெலிட் பண்ணணும்னு ஃபார்ம் அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் பார்த்து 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 குறிப்பாக இஸ்லாமியர்கள், அந்த ஆறாயிரத்துல பெருவாரியாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் வாக்கு நீக்கிறது. ஏன்னா இஸ்லாமியர்கள் யாருக்கு வாக்கு போட மாட்டாங்கன்னு தெரியும் இல்லையா? யாருக்கு வாக்கு போடுவாங்கிறது வேற. அவங்க சீமானுக்கு போடலாம், திமுகவுக்கு போடலாம், ஏன்னா தாவேகாவுக்கு போடலாம். ஆனா பிஜேபி கூட்டணிக்கு போட மாட்டார்கள் அப்படிங்கிறது ஏறத்தாழ உறுதி தானே. அப்ப அதை டெலிட் செய்வதன் மூலம் இதை சாத்தியப்படுத்துவார்கள் அப்படிங்கிறத அவங்க SIRக்கு முன்னாடியே ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பாஜக எப்பயுமே என்ன பண்ணும் அப்படின்னா, சட்டத்துக்கு வெளியே ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கும், அதற்கான மக்கள் ஆதரவு பிரச்சாரங்களை செய்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல மக்கள் ஆதரவு தருவாங்கன்றது இல்லை, மக்கள் இதற்கு மேல இதற்கு எதிர்ப்பும் தரமாட்டாங்கன்ற ஒரு நிலைமையை வந்துட்டு அதை சட்டப்பூர்வமாக செய்ய ஆரம்பிச்சிடும்.
அது நீங்கள் அந்த கௌரக்ஷாவாகட்டும், கௌரக்ஷாஸ்ன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க, அது மக்களுக்கு ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம இதை பற்றி எதாவது செஞ்சால் மக்கள் வந்து வீதிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை சட்டமாக்கிடுவாங்க, கவுஸ் ஸ்லாட்டர் பேன்னு போட்டுருவாங்க. ஹிமாச்சல் பிரதேசில் பாருங்க, கவுஸ் ஸ்லாட்டர் பேன் மட்டும் கிடையாது, அது மீட் பேன், அந்த பேன், இந்த பேன் இஸ்லாமியர்களை வந்து யூசிசி அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்கும் அவர்களை பொது வெளியிலிருந்து வெளியேற்றுவதற்கும் எல்லாத்தையும் உத்தரகாண்ட் அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் பண்ணிட்டு இருக்கு? அது பத்து வருஷம் முன்னாடி அதை சட்டப்பூர்வமாக இல்லாமல் வெளியே செய்து கொண்டு இருந்தாங்க. அதே போல SIR லயும் இந்த எலெக்ஷன் குளறுபடியும் பாஜக தன் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை இப்போ சட்டப்பூர்வமாக பண்றாங்க.
ஆனா இதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த இவிஎம் தொடர்பான சந்தேகங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜக வந்து இந்த இவிஎம் டிராம்பர் பண்ணி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்கன்னு. அப்ப நம்ம என்ன கேள்வி கேட்போம்னா, அது ஏன் தமிழ்நாட்டுல செய்யலன்னும் பொழுது தமிழ்நாட்டுல செஞ்சா அவங்க மாட்டிப்பாங்கன்ற ஒரு பதில சொல்லுவாங்க. இப்ப அதே மாதிரி இப்ப இது SIR மூலமாக தமிழ்நாட்டுல வந்து பாஜக வெற்றி பெறுது அப்படின்னா அது சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத அவங்க யோசிக்க மாட்டாங்களா அந்த விஷயம்?
இல்ல இல்ல கண்டிப்பா யோசிப்பாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர்கள் நேரடியாக இந்த இவிஎம் டேம்பரிங்னு ஏன் இங்க செய்ய முடியலன்னா, அவங்களால செய்ய முடியும் மாட்டிப்பாங்கன்றதுனால கிடையாது. அவங்க செய்யறதுக்கே இங்க பூத் லெவல்ல அதிமுக திமுக ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க ஆக்சுவலி உத்தரப்பிரதேஷ்ல, மத்திய பிரதேஷ்ல, பீகார்ல மூணு ஸ்டேட்லயும் நான் போயிருக்கேன். அங்க பூத் லெவல் கமிட்டிஸ்லாம் பிஜேபி வந்து தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுது. இப்போ ஆர்ஜேடியோ சமாஜ்வாதி பார்ட்டியோ பிஎஸ்பியோ அவங்க ஸ்ட்ராங் ஹோல்ஸ்ல இருப்பாங்களோ இல்லையா, எல்லா தொகுதிக்கும் பூத்து ஏஜென்ட் போடுறது, பூத் கமிட்டி போடுறது, பூத்துல ஸ்ட்ராங்கா இருக்குன்ற அளவுக்கு கிராஸ் ரூட்ல அங்க பொலிட்டிக்ஸ் பெனட்ரேட்டே ஆகலை. இன்னும் சொல்ல போனா பஞ்சாயத்து தலைவர்களே எந்த கட்சிக்கும் தொடர்பு இல்லாம ஒரு கட்சியோட சார்பா மட்டும் இருப்பாங்களோ, கட்சிக்கு தொடர்பு இல்லாமலாம் அங்க நிறைய லோக்கல் பாடியில எல்லாமே இருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க அந்த how BJP வின்ஸ்னு பிரகாஷ் ஜா ஒரு புக்கை எழுதிருப்பார், அதுல படிச்சீங்கன்னா தெரியும், அமித்ஷா ரெண்டாயிரத்தி பதினேழுல போய் ஒன்றரை கோடி பேரை கட்சியில இணைச்சி கட்டமைப்பை உருவாக்கி டெலிஃபோன் டைரக்டரி மாதிரி புக்கு போட்டு தான் பூத் கமிட்டியை உருவாக்குறாரு. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான எக்ஸசைஸை யூபியில யாருமே பண்ணதில்ல, ஒரு மேக்ஸிவ் எக்ஸசைஸ்ன்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அது பண்ண முடியாத காரணம், எம்ஜிஆர் காலத்துல திமுக அதிமுக கடும் போட்டியில் அதை ஏற்கனவே அமல்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்ப அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமா ஜெயிக்கிறதுக்கு SIR பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அது சந்தேகமா இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறதுக்கு பாஜகவுக்கு வந்து அவ்வளோ முந்திரி கொட்டத்தனமா பண்ணாம இருக்கலாம். ஆனா அதிமுக விழுங்குற அளவுக்கு பண்ணலாம்ல. இந்த ஜிகர்தண்டா ஒரு படம் ஒரு டைலாக் வரும், ஸ்கெட்சு சேகருக்குள்ள சௌந்தரு உனக்கு தான் அப்படின்னு. இன்னைக்கு வந்து SIR வரவேற்கிறாரு யாரு?
அதிமுக.
அதிமுக. நீங்க நிதிஷ்குமாருக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்க. பாஜக ஜூனியர் பார்ட்னராக இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, கடந்த தேர்தலில் பாஜக எழுபத்தி நாலு சீட்டு ஜெயிக்குது, இவர் நாற்பத்தி மூணு சீட்டு தான் ஜெயிக்கிறார். இந்த முறை என்ன சொல்றாங்க, பாஜக அந்த சீட்ல கொஞ்சம் லூஸ் பண்ணும், ஆனா நிதிஷ்குமார் பதினஞ்சு சீட்டு தான் வாங்குவாரு அப்படிங்கிறாங்க பீகார்ல. அப்ப நிதிஷ்குமாரோட லைஃப் டைம் என்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலோட அவர் அவ்வளவுதான், அரசியல் காலி அவருக்கு. அங்க யாரு பிரதான ஃபோர்ஸ், பிரைமரி ஃபோர்ஸ் இப்போ தாவேக்காரங்க சொல்றாங்க. அங்கே யார் பிரைமரி ஃபோர்ஸ்? பிஜேபின்னு ஆயிடுச்சா? இப்போ அதற்கு செய்யறதுக்கு வந்து SIR கொண்டு வரலாம்ல. நாளைக்கு திமுக ஆட்சியிலே இருக்கட்டும், ஆனால் பிரதான எதிர்கட்சியாக பாஜக வந்துருச்சுன்னா அது பாஜக கனவில் கூட எதிர்பார்க்காத ஒரு வெற்றியா இருக்கும். அதை சாத்தியப்படுத்தினால SIR ல,
ஆனா அதிமுக வந்து சொல்றது வந்து இப்போ முதலமைச்சர் தொகுதியிலேயே நிறைய போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு. அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம சால்வ் பண்றது?
அதாவது தாக்கூர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு விட்டார். ராகுல் காந்தியை பார்த்து தானும் ஒரு ஷோ நடத்துறேன்னு சொல்லி ப்ரெஸ் மீட் வச்சாரு. ராகுல் காந்தி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரியே இவர் வந்து கொளத்தூர் தொகுதியெல்லாம் தாக்கூர் எக்ஸ்பிளைன் பண்ணார். என்ன கே கே சிரிப்பு அப்படின்னா, ராகுல் காந்தி பிஜேபி அக்யூஸ் பண்ணல, ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷனை அக்யூஸ் பண்றாரு. நீ இப்போ எலெக்ஷன் கமிஷனை அக்யூஸ் பண்ணினா நீ ராகுல் காந்திக்கு தான் எவிடன்ஸ் ஜாஸ்தியா தர. அப்போ கேள்வி கேட்க வேண்டியது, அது கொளத்தூர்ல நடந்தாலும் சரி, அங்க கேரளால சிபிஎம் ஜெயிச்ச ஜெயிச்சாலும் சரி, ஜார்க்கண்ட்ல முக்தி மோர்ச்சா ஜெயிச்சதும் தேர்தல் குளறுபடி அப்படின்னு சொன்னா எண்டாவது டே நீ குற்றம் சொல்றது யாரு? எலெக்ஷன் கமிஷன் தான். அப்ப இவர் வந்து அதிமுகல இருந்து திமுக தரப்புல வந்து போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்றதும் திமுகக்கு அதை டேமேஜ் கிடையாது. திருப்பி எலெக்ஷன் கமிஷன் தான் நீ பண்ற. நீ என்ன சொல்ற? எலெக்ஷன் கமிஷன் மத்தியில ஒருத்தர் ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு சார்பான இடத்துல எல்லாம் பிஜேபிக்கு வேலை பார்க்குறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து திமுக ஆட்சியில் இருக்கிறனால திமுக வேலை பார்க்குறாங்க. அப்ப நீ என்ன சொல்ற? அதிமுக என்ன கன்ஃபஸ் பண்ணுது அப்படின்னா, நாங்க பாஜக கூட்டத்தில் இருக்கிறது ரெண்டாவது பட்சம், எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் யூனிட் ஆயிடுச்சு, அது இடத்துக்கு இடம் மாறுது. காங்கிரஸ்னா வந்து கர்நாடகாவில் வேலை பார்க்கும், சிபிஎம்க்கு வந்து கேரளாவில் வேலை பார்க்கும், இங்கே திமுக வேலை பார்க்கும், ஒட்டுமொத்தமான நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு வேலை பார்க்கணும். எலெக்ஷன் கமிஷன்ல இவர் தான் சேர வாரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கொளத்தூர் தொகுதியில டெலிஷன் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, போலி வாக்காளர்கள். நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம வந்து போலி வாக்காளர்களே இருக்க மாட்டாங்க, டூப்ளிகேட் ஓட்டர்ஸே இருக்க மாட்டாங்க, இல்லை இறந்தவர்கள் இன்னும் பட்டியலில் இருக்க மாட்டாங்கன்றதெல்லாம் நம்ம வாதமே கிடையாது. ஏங்க அதுக்கு தானே ஒவ்வொரு முறையும் அந்த ஃபார்ம் டென்னா டென் ஏவோ அதை கொடுத்து அதை வந்து டெலிட்லாம் பண்ணுவாங்க இல்லையா, நம்பர் எனக்கு மறந்துச்சு, அந்த நம்பர் கொடுத்து டெலிட் பண்ணுவாங்க. அதுக்கு தானே அந்த ப்ரொவிஷனே இருக்குது. போலி வாக்காளர்கள் நீங்க சந்தேகப்பட்டாலோ, டூப்ளிகேட் வாக்காளர்கள் நீங்க சந்தேகப்பட்டாலோ அவர்களை நீக்குவதற்கு ஏற்கனவே ப்ரொசீஜர் இருக்கு. அது எல்லா அரசியல் கட்சியும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அந்த முறையை க கடைபிடிச்சு தான் இருக்கிறாங்க. நீங்க என் வீட்டுல மூட்டை பூச்சி பூந்திருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மருந்து அடிப்பீங்க. அதுக்கு அதுக்கு பதிலாக இது இவ்வளோ நாளா நாங்கள் மருந்து அடிச்சு தான் மூட்டை பூச்சியை வெளியேற்றிக்கிட்டு இருந்தோம், கரப்பான்பூச்சியை வெளியேற்றிக்கிட்டு இருந்தோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்பா மூட்டை பூச்சி இருக்கு வந்து வீட்டை கொளுத்திரு அப்படின்னு ஒருத்தனை கூப்பிடுறாங்க. அதுதான் இந்த SIR. ஏன் அப்படின்னா இந்த SIR அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க, டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. உடனே நம்ம ஆட்கள் வந்து கண்ட்ரோல் எஃப் அப்படின்னு போட்டு இருக்கிற டூப்ளிகேட் வாக்காளர்கள்லாம் போட்டு, ஏய் இதுலயே மூணு லட்சம் டூப்ளிகேட் வாக்காளர் இருக்கான்ப்பா, செத்தவன் இருக்கான்ப்பா, ஒரே வீட்டுல முஸ்லீமு ஹிந்து, ஹிந்துலேயே வந்து general category, O B C, Dalit, Adivasi, Christian எல்லாரும் ஒரே வீட்டுல எண்பது பேர் இருக்கிறான்ப்பா இப்படின்ற பொய்யெல்லாம் அம்பலப்படுத்தினோடனே நைஸாக டெலீட் பண்ணிட்டு, எது பிடிஎஃப் டெலீட் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ண இமேஜை போட்டாங்க. ஒரு நாட்டில் ஒரு சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு, சுப்ரீம் கோர்ட் எதில் தலையிடணும்? கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின்ல தான் தலையிடுற அளவுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டை நம்ம வச்சிருக்கணும். சுப்ரீம் கோர்ட்டை தப்பு சொல்ல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நல்ல வேலை கொடுக்கணும்னா கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின்ல அதை டிசைட் பண்ண தான் கொடுக்கணும். ஆனால் ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு சாதா கிளரிக்கல் ஜாப்ல வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க மேனேஜர் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி யோ ரீடபிள் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுங்கயான்னு தீர்ப்பு எழுதுகிற அளவுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷன் போயிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு உங்க டெலிஷன்ல குறியா இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப அந்த மாத்தினதுக்கு அப்புறமும் இவங்க குளத்தூர்ல சொல்றாங்க இல்லையா, that problem still persists. அந்த பிரச்சனையை அவர்கள் ஊதி பெருதுக்கு பெரிதாக ஆகியிருக்காங்க. இப்ப SIR பண்ணா குளத்தூர்ல நீங்க அறுபது பேர் வந்து டூப்ளிகேட்டா வாக்கு போட்டான்னு நீங்க SIR பண்ணி முடிச்சா பாருங்க, குளத்தூர் தொகுதியில மூணாயிரம் பேர் எக்ஸ்ட்ராவா போடுவானா இருக்கும். நாங்க நம்ம வந்து பீகார்ல இதை பார்த்துருக்குறோம், மகாதேவபுரால அதே தான் பார்த்துருக்கோம்.
ஆனா அங்க பீகாரை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியாக பாஜக இருந்தது. இங்க கர்நாடகால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பாஜக இருந்தது. ஆனா தமிழ்நாட்டுல திமுக தான் ஆளும் கட்சி. இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை வச்சுதான் அதை செய்வாங்க. அப்போ இங்க வந்து ஒரு ஆபத்து நடக்கும்னு எது எதுக்கு ஸ்டாலின் சொல்றாரு?
இல்லைங்க, இது ஆபத்து நடக்கும் அப்படிங்கறத ஒருத்தர் கான்சியஸா போய் ஒரு தவறை செய்ய வேண்டும்ன்ற அவசியமே கிடையாதுங்க. இப்ப நான் வந்து ரேண்டமா நான் ஹிந்து முஸ்லீம் இதெல்லாம் இல்லை, ஒரு பத்தாயிரம் பேர் வாக்கை டெலிட் பண்ணி விட்டேன் அப்படின்னா எத்தனை பேர் போய் திருப்பி வாக்காளர் கேட்பாங்க? மக்களுக்கு ஏற்கனவே நீங்க எல்லா சுமையும் ஏற்றிருக்கிறீங்க, நீங்க வரி சுமையை ஏற்றிருக்கிறீங்க, விலைவாசி ஏற்றிருக்கிறீங்க, வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, கல்விக்கு பிரச்சனையா இருக்குது, மருத்துவத்துக்கு பிரச்சனை இருக்குது, சுகாதாரத்துக்கு பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் சுற்றி ஓடுவதற்கே மக்களுக்கு நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னொரு பத்து நாள் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வாக்காளர் அட்டைக்காக திருப்பி எவ்வளோ பேர் போராடுறதுக்கு வசதியாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் சும்மா ஒரு பத்தாயிரம் பேர் டெலிட் பண்ணி விட்டாலே அதில் மிஞ்சி போனால் ஒரு ஆறாயிரம் பேர் தான் திருப்பி வாங்குவாங்களா இருக்கும். நாலாயிரம் பேர் விட்டுருவாங்க, ஐயா எதுக்கு இப்போ இதை போய் நம்ம வந்து ட்ரபிள் பண்ணிக்கிட்டு அப்படின்னு தான் மக்கள் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க.
ஆனா ஒரு கேள்வி என்ன, இப்ப திமுக பூத் லெவல்ல ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இதை காம்பன்சேட் பண்ண முடியாது மக்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி.
இல்லைங்க, எவ்வளோ இல்லை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு ஒரு அசம்ஷன் வச்சுக்கோங்க, திமுக வந்து இதுக்காக பத்தாயிரம் கோடி இறக்கிச்சுன்னு கூட வச்சுப்போம். எத்தனை மக்களுங்க நீங்கள் வற்புறுத்த முடியும்? அவங்க வந்து பிளானே பண்ணலாம். இது வந்து டிமானிட்டைசேஷன் மாதிரி தான். ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டுல திடீர்னு வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செல்லாதுன்னு சொன்னா எவ்வளோ மக்களோட இயல்பு வாழ்க்கையை பாதிச்சுது. நீங்க நாற்பது வருஷம் முப்பது வருஷம் ஓட்டு போட்டிருக்கீங்க, திடீர்னு போய் வாக்காளர் புதுசாக நீங்க புதுப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க திமுக ஹெல்ப் பண்ணலாம், சிஐஏ அமெரிக்கா கூட ஹெல்ப் பண்ணலாம். ஆனா எத்தனை மக்களுக்கு அதை அதை செய்யற ப்ராசஸ்க்கான அஃபோர்டபிலிட்டி இருக்குது. அப்ப நீங்க வந்து ரேண்டம் டெலிஷன் பண்ணா கூட, நீங்க திமுக டார்கெட் பண்ணல, ரேண்டம் டெலிஷன் பண்ணா கூட மக்களால் அதை திருப்பி வாங்குறதுக்கு இது இது எலெக்ஷன் மட்டும் கிடையாதுங்க, எல்லா இடத்துலையுமே நீங்க வந்து இந்த இன்டிஸ்கிரிமினேட்டா அப்படியே வந்து டெலிட் பண்ணி விடுறதுன்னு இருக்கு இல்லையா, இது வந்து நிறைய இடத்துல வந்து இந்த ஓட்டர் டிஸ்என்ஃப்ரான்சைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கருப்பினத்து வாக்காளர்கள் அவர்கள் வாக்கு செலுத்தும் பகுதியில் மட்டும் ரோட் பிளாக் போட்டுறது, ஏதாவது மென் அட் ஒர்க் அப்படின்னு சொல்லி ரோட் பிளாக் போட்டுறது. இப்போ அதை பார்த்து என்ன பண்ணுவாங்க, நூறு பேரில் ஐம்பது பேர் டே இதை சுற்றிக்கிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே நம்மளுக்கு பல டாலர் செலவாயிருண்டான்னு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் ஓட்டு போடுறது கம்மியாகும். இதே போல இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் மத்திய பிரதேசில், ராஜஸ்தானில், ஹரியானாவில் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத சபியசாச்சி தாஸ்ங்கிற ப்ரொஃபசர் வந்து அசோகா யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் பண்ணி வெளியிட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல். அப்போ ஓட்டர் டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்மெண்ட் அப்படிங்கிறது அவர்கள் வாக்குச்சாவடிக்கு போவதற்கான தடைகளை ஏற்படுத்துவது. அது வந்து அந்த அந்த போகிற இடத்துல ரோட்டை வெட்டி போட்டுறது. இப்போ பீகார், உத்தரப்பிரதேஷ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தரைப்பாலத்தை எடுத்துட்டீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றி தான் அந்த கிராமத்துக்கு போகணுமா இருக்கணும். அப்போ அந்த மாதிரி தடைகளை ஏற்படுத்துவது ஒன்று, வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது அப்படிங்கிறது, அப்புறம் பூத் ஸ்லிப் உங்கள் வீட்டுக்கு வராமல் இருக்குது, இந்த மாதிரி எத்தனையோ தடைகளை ஏற்படுத்தலாம். அதில் ஒரு தடை தான் இந்த SIR டெலிஷன் அப்படிங்கிறது. அப்போ அது வந்து நீங்கள் வந்து அவங்க திட்டமிட்டு பண்ணுறாங்களா, அவங்களுக்கு பூத் லெவலில் ஆள் இருக்கா, இவிஎம்ல ஆள் இருக்கான்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு கிளிக்கில் நான் வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேரை டெலிட் பண்ணுறேன் அப்படின்னா கூட அதில் முறையான வாக்காளர்களே இருந்தால் கூட பாதிக்கும் பாதி தான் அவங்களால போய் திருப்பி வாக்காளர் அட்டையை வாங்குறதுக்கான சூழல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஓகே, இறுதியாக நம்ம பார்த்தோம்னா இந்த வாக்காளர்களை வந்து டெலீட் பண்றதுன்றது ஒரு பக்கம், அதே போல பீகார் வாக்காளர்களை தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களா சேர்ப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை? அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து ஏற்படுத்துமா? குறிப்பா
இல்லை, இப்போ பீகார் மக்களை தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஆக்கிட்டா அவங்க பாஜகவுக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிற கிளைம்ல நான் ஒத்து போகலை. அதில் பாஜக வாக்காளர்களும் இருப்பாங்க, இல்லை பாஜகவுக்கு எதிராக வாக்கு போடுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னா, இது மைக்ரேஷன் பற்றிய லார்ஜர் கேள்வி. நம்ம அந்த மக்களை வந்து இழிவாக பேசுகிறாங்க இல்லையா, அவங்க வடக்கன் பேசுகிறாங்க இல்லையா, அது மிக மிக தவறு. அந்த மக்கள் அவர்களுக்கு அங்கே சரியான கட்டமைப்புகள் உருவாக்கப்படவில்லை, அவர்களுக்கான உரிமை அங்கே கிடைக்கவில்லைன்னு தான் இங்கே புலம்பெயர்ந்து வராங்க. அது ஒரு பொசிஷன், அது நம்ம பொசிஷன். அதனால் அவங்கள டிமீன் பண்ணக்கூடாது. அந்த பீகார் வா வா வாக்காளர்கள்லாம் நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்கன்னா, டே உங்கள் ஊரில் எங்களுக்கு மெட்ரோ போட தெரியும்னா எங்கள் ஊரில் போட தெரியாதா? அங்கே வாய்ப்பு கிடைக்கல, நாங்கள் இங்கே வந்து போடுறோம், அங்கே வாய்ப்பு இருந்தால் நாங்கள் அங்கேயே போடுவோன்ற இதெல்லாம் வராங்க. ஆனால் அதே சமயம் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர்கள் வருகிறார்கள், அவர்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவர்கள் வருவதை நாம் அங்கிருக்கும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு அனுமதியாக தரக்கூடாது. ஏன்னா நீ எதுவுமே அங்கே செய்ய மாட்ட, உன் மக்களை இங்கேயே அமுச்சு விட்டுக்கிட்டுனா அவன் ஏன் அங்கே ஏதாவது செய்யணும், அவன் ஏன் அங்கே ஹாஸ்பிட்டல் கட்டணும், அவன் ஏன் அங்கே ஸ்கூல் கட்டணும், ஏ எதுக்குப்பா நான் கட்டிக்கிட்டு அவன் வந்து ட்ரெயின் பிடிச்சி தமிழ்நாட்டுக்கோ கேரளாக்கோ கர்நாடகாக்கோ போய் பொழைச்சிக்குவான், நான் பாட்டுக்கு இங்கே வர காசெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு ஜாலியாக வந்து சொத்து சுகத்தோடு இருப்பேன் அப்படின்னு அந்த அரசியல்வாதிகள் இருக்கலாம் இல்லையா? அதை அனுமதிக்க கூடாது. இன்னொரு பக்கம் நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இங்கே கட்டுறோம் அப்படின்னா இது பத்தாயிரம் குடும்பங்களுக்கு சர்வ் பண்ணும் அப்படின்னு நினைச்சு தான் கட்டுறோம். இவன் இங்க டெல்லியில உட்காந்துருக்கிறான், அவங்க சரியா ஆட்சி பண்ணலன்னா இன்னொரு பத்தாயிரம் குடும்பத்தை நீங்க அமிச்சினா இந்த ஹாஸ்பிட்டலுக்கான சுமையை யாரு ஹேண்டில் பண்றது? இந்த ஹாஸ்பிட்டலுக்கான அண்டர் ரிசோர்ஸ் யார் ஹேண்டில் பண்றது? அப்ப இது ரெண்டுக்கும் பேலன்ஸ், அவர்களுக்கான நீதி வேணும், நம்மளுக்கான வளங்களை நமக்கான முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் நீங்க வந்து அவர்களை வாக்காளரா ஆக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிற உரிமைசார் கேள்வி இருக்குது. இது ஒரு பெரிய உரிமைசார் கேள்வி. இது புலம்பெயரும் தொழிலாளர்களோட உரிமையை பற்றிய கேள்வி, இங்க இருக்கிற பூர்வகுடி மக்களின் வளங்களை பற்றிய கேள்வி, இறையாண்மையை பற்றிய கேள்வி. ஏன்னா நீங்க வந்து லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரான்னு வச்சிருக்கும் போது நீங்க அந்தந்த மா மாநிலங்கள்லாம் அவங்களோட இறையாண்மை, அந்த மொழி பேசும் மக்களுக்கான இறையாண்மையை தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னும் போது அதை பற்றிய கேள்வியும் இருக்குது. அப்படின்னும் போது இது வந்து வாக்காளர் பட்டியல் திருத்த கேள்வி கிடையாது. இந்த இந்த நாட்டின் இறையாண்மையை கேள்விக்குட்படுத்தும், இல்ல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின். இதை நீங்க வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல உள்ள கொண்டு வந்துட்டு அவர்களுக்கு யாரு வட இந்தியர்களுக்கு தமிழ் மக்கள் மீது ஒரு வெறுப்போ, இல்ல தமிழ் மக்களுக்கு வட இந்தியர்கள் மீது ஒரு வெறுப்போ, ரெண்டு பக்கத்தையும் மோத விட்டு அதுக்கு ஒரு ஆயுதமா பயன்படுத்துறீங்க SIR அப்படின்னா, நீங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் பண்ணி நீங்க ஜெயிக்கிறது கூட பெரிய சேதம் கிடையாது. இந்த எனிமிட்டி இருக்கு இல்லையா, இரண்டு பக்கமும் இருக்கிற பாதிக்கப்படுற மக்கள், உழைக்கும் மக்களை அடிக்க விட்டுட்டு மேல குளிர்காயது இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே பெரிய அநீதியாக இருக்கும். அதுக்கு நம்ம இடம் அளிக்கவே கூடாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.